ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vanga Rusikalam. இன்றைக்கி நல்ல சுவையான வஞ்சர மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து இந்த முறையில் தான் செய்வோம். நீங்களும் இதே முறையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 3/4 கிலோ வஞ்சர மீனை வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த வஞ்சர மீனை வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ அந்த மசாலா பொருளை என்னென்னு சேர்க்குறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து 3 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். காரத்துக்காக வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதோட நல்லா மணம் வரத்துக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துங்க. இதில் வந்து 2 சின்ன குழிக்கரண்டியால் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய், சமையல் எண்ணெய் வந்து சேர்க்குறேன். சேர்த்து செய்யும் போது ரொம்ப வந்து அந்த மசாலா பொருள்லாம் ஒட்டி வரும். கரம் மசாலா தூள் வந்து ஒரு பிஞ்சு சேர்க்குறேன். அது ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து ஒன்று படுற மாதிரி லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம வந்து பெசரி விடணும். இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் மசாலா பொருளை வந்து சேர்த்து பெசரி வச்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கும் போது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா பெசறின பிறகு இப்போ மீன் எடுத்து ஒன்று ஒன்றா வந்து நம்ம அந்த மசாலா பொருளை வச்சு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி மசாலாவை வந்து நம்ம தடவி விடலாம். தடவி விட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணலாம், இல்லை வெளியில் கூட வச்சு வைக்கலாம். இப்போ எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி மசாலா பொருளை வந்து தடவிடுறேன். அந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து எல்லா இடத்துலையும் படணும். அப்போ தான் காரம் ஏறி நமக்கு வறுக்கும் போது அந்த டேஸ்ட்டு வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ எல்லா இடத்துக்கும் தடவின பிறகு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்றேன். மூடி வச்சுட்டு வறுக்க வேண்டியதான். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒவ்வொரு மீனாக போட்டு எடுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை வந்து வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெயில் வந்து மீனை வந்து போட வேண்டியதுதான். ஒரு சைடு வெந்த பிறகு தான் மறு சைடு வந்து திருப்பி விடணும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு வந்து திருப்பி போடுறேன். அந்த ஊற வைக்கிறது வந்து நம்ம விருப்பம்தான், இல்லை உடனே போட்டு கூட சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்குது. இதுதான் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போ வந்து மீனை வந்து எடுத்து ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிடலாம். மீன் குழம்பு, சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வந்து மீனை வந்து தட்டில் எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா இருக்குது, பார்க்கவே வந்து சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க ருசிக்கலாமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.